இன்றைக்கி நம்ம உயிரெழுத்துக்களில் ஐங்கிற எழுத்து சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐ இந்த் து ஐந்து. ஐ ய இம் ஐயம். ஐ வ இர் ஐவர். ஐ ய இர் ஐயர். ஐ இஸ் இக் ரீ இம் ஐஸ்கிரீம். ஐ இம் ப து ஐம்பது. ஐ இக்கிய நாடு ஐக்கிய நாடு. ஐ இஸ் வ இர் ய இம் ஐஸ்வர்யம். ஐ ஐ யா ஐயா. ஐ இங் கோ ந இம் ஐங்கோணம். ஐ இம் போ இன் ஐம்பன். ஐ ராவதயிம் ஐராவதம். ஐ இம் பூ த இங் க இல் ஐம்பூதங்கள். ஐ இம் பு ல இன் ஐம்புலன். ஐ ரோ இப் பா ஐரோப்பா. ஐ இன் நூறு ஐநூறு. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.